ஆர்டிஐ வழங்க வேண்டிய நிதியும் வழங்காம இருக்கனால அதுல வந்து இப்போ மாணவர்கள் சேர்க்கை வந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க.
இப்ப இதுல வழங்கல அப்படின்னு இருக்குல்ல, வழங்கல, வழங்க மறுக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு பேரிடர் காலங்கள்ல அவசியப்பட்ட நிதி உதவி தேவைப்படுற காலங்கள் காலங்கள்ல கூட அவங்க உதவலைங்கிற கருத்தை தேர்தல் நேரத்துல மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். இப்ப பேசி என்ன எடுத்துட்டு போக வேண்டியது யாரு? திமுக. மூணு நிதிநிலை மூணு நீ மூணு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்ப ஏன் போறாரு? மூணு ஆண்டுகளா வர முடியாதுன்னாருல, இப்ப ஏன் போறாரு? அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க இடி இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பார்த்துருவீங்க. என்ன என்ன சொல்றதுக்கு சொல்லுங்க. பயம் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட பெருமன்னனின் பேரங்க, எங்க பரம்பரைக்கே பயம் கிடையாது. இங்க ஒரு கேள்வி எழுது. பொதுவா நமக்கு ஒரு கேள்வி, நாட்டினுடைய குடிமகனா ஒரு கேள்வி எழுது. இந்த நாட்டை நிர்வாகம் செய்வது சட்டமன்றம், பாராளுமன்றமா, நீதிமன்றமா? எல்லா முடிவையும் நீதிமன்றம் தான் எடுக்கும்னா சட்டமன்ற பாராளுமன்றம் தேவையில்லையா? கலைச்சு விட்டுறலாம்ல.
வரம்பு மீறி செயல்படுறதா சுப்ரீம் கோர்ட் கடுமையா உத்தரவு போட்டிருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு அல்லது இந்த வழிகாட்டுதல் வரவேற்கக்கூடிய ஒன்று, அதை வரவேற்கிறேன். புலனாய்வு துறைகளை, அந்த அமைப்புகளை இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாஜக அரசு தமது அரசியல் பகைவர்களுக்கு எதிராக தொடர்ந்து ஏவி வருகிறது. திமுக தலைமையிலான அரசுக்கு பல நெருக்கடிகளை இடி மூலமாக, அமலாக்கத்துறையின் மூலமாக தந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீதான சோதனை என்கிற பெயரில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளாகும். அதனை இன்றைக்கு tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்து அமலாக்கத்துறையின் அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததன் அடிப்படையில் இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை வரவேற்கிறேன்.